Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல பார்க்க போகிற weightloss recipe என்னன்னா, YouTubeலேயே ஃபஸ்ட்டு நம்ம தான் இந்த ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வெயிட் லாஸுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கருப்பு கவுனி அரிசியை ஊற வைக்கிற தண்ணியை வச்சு தான் இந்த ரெசிபி நான் பண்ணியிருக்கேன். karuppu kavuni arisiயை வச்சு நான் வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன் வெயிட் லாஸ்க்காக. அதோட வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ அந்த ஊற வச்ச தண்ணியை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு weightloss recipe பார்க்கலாம். இதில் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது, அதுவும் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு ஆறு பல்லு பூண்டை வந்து தோலோடு சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி திப்பியாக இதை அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து நல்லா தட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தோலோடவே நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து லோலேயே இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இதை வதக்கி விட்டுருங்க. இதை நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளியை வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை தக்காளியுடைய பச்சை வாசனை போகணும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா போதும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன சைஸு புளியை வந்து ஒரு கப் அளவு தண்ணிக்கு கரைச்சி இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளி தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது வந்து நல்லா பாயில் ஆக கொதிக்க ஆரம்பிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தோடனே இதில் வந்து நான் வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி இப்போ பாயில் ஆக ஆரம்பித்தோடனே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல அரிசி ஊற வச்ச தண்ணியை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டோம். வெறும் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியை மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். இது ஒரு மூணு கப் அளவுக்கு இருக்கும் தண்ணி. இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும் போது ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கும் போது அந்த அரிசியோடைய ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நல்லா அந்த அரிசி ஃப்ளேவர் வந்து வாசனை கம கமன்னு வரும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அது நல்லா கொதிச்ச பிறகு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த Rasam. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் தான் போட்டு சாப்பிட்ணுன்னு கிடையாது. இதை வந்து நீங்கள் சூப் மாதிரி கூட டம்ளரில் ஊற்றி அப்படியே குடிக்கலாம். நெஞ்சு சளியிலேருந்து எல்லாமே கரைச்சி எடுத்துட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரத்தத்தில் இருக்க கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊற வைக்கிறோம், ஒரு அரிசி ஊற வைக்கிறோம்னா அதோடைய முழு சத்தும் வந்து அந்த தண்ணியில தான் இறங்கியிருக்கும். ஸோ இதில் வந்து அதிகப்படியான சத்து இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கவங்க வந்து இதை சாப்பிடுங்க. நல்ல குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும் இந்த Rasam. இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா முக்கியமாக சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா வளர்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல வளர்ச்சி, உடல் வளர்ச்சி கொடுக்கறதுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகள் வளர்கிற புது நரம்புகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இது பயனுள்ளதாக இருக்குது. இந்த karuppu kavuni arisi தண்ணியை வந்து நீங்கள் ரசமாக தான் வைக்கணும்னு இல்லை, இதுலேருந்து நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். நான் போக போக ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.